அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பின்படி நாடு முழுவதும் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய புதிய மாற்றங்கள் என்னென்ன என்பதை பற்றி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போதான் அந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐகான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒவ்வொரு மாதமும் நாடு முழுவதும் புதிய முக்கியமான மாற்றங்கள் அமலுக்கு வருவது வழக்கமாகும். இந்நிலையில் செப்டம்பர் மாதத்திற்கான புதிய விதிகள் அமலுக்கு வரவிருக்கின்றன. அதை பற்றி இங்கே பார்ப்போம். முதலாவது அறிவிப்பாக வெள்ளி மீது அரசாங்கம் புதிய விதிகளை கொண்டு வருகிறது. இதன் கீழ் அதன் கொள்முதல் மற்றும் விற்பனையில் அதிக வெளிப்படைத்தன்மை இருக்கும். வெள்ளி நகைகளிலும் ஹால்மார்க் முத்திரையிடுவதற்கான ஏற்பாடுகள் இப்போது செய்யப்பட்டு வருகின்றன. இதன் பொருள் வெள்ளியின் விலை மற்றும் தரம் குறித்து கடுமையான விதிகள் செயல்படுத்தப்படலாம். நீங்கள் வெள்ளியில் முதலீடு செய்தால் அல்லது நகைகளை வாங்க நினைத்தால் இந்த விதிகளை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். அடுத்த அறிவிப்பாக செப்டம்பர் 1, 2025 அன்று எல்பிஜி சிலிண்டர்களின் விலையில் மாற்றங்களை காணலாம். கடந்த மாதம் ஆகஸ்ட் 1 அன்று 19 கிலோ எடையுள்ள ஒரு வணிக எல்பிஜி சிலிண்டரின் விலை ரூபாய் 33.50 பைசாவாக குறைக்கப்பட்டது. ஆனால் வீட்டு எல்பிஜி சிலிண்டர்களின் விலைகள் அப்படியே இருந்தன. ஆனால் இப்போது செப்டம்பரில் வீட்டு எல்பிஜி சிலிண்டர்களுக்கு நிவாரணம் கிடைக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது சாதாரண மக்களின் பணவீக்கத்தை ஓரளவுக்கு குறைக்கும். அடுத்த அறிவிப்பாக நாட்டின் மிகப்பெரிய வங்கியான எஸ்பிஐ தனது கிரெடிட் கார்டு வாடிக்கையாளர்களுக்கு ஒரு புதிய விதியை அமல்படுத்துவதற்காக அறிவித்துள்ளது. இந்த மாற்றம் செப்டம்பர் 1, 2025 முதல் அமலுக்கு வரும். டிஜிட்டல் கேமிங் தளங்கள், வணிகர்கள் மற்றும் அரசாங்க பரிவர்த்தனைகளில் சில கார்டுகளில் வெகுமதி புள்ளிகள் இப்போது கிடைக்காது என்றும் வங்கி அறிவித்துள்ளது. அடுத்த அறிவிப்பாக சில வங்கிகளில் ஏடிஎம்களில் இருந்து பணம் எடுப்பதற்கான விதிகளும் மாறக்கூடும். ஏடிஎம் பரிவர்த்தனைகளுக்கு புதிய புதிய கட்டணங்கள் விதிக்கப்படலாம். குறிப்பாக நீங்கள் நிர்ணயிக்கப்பட்ட வரம்பை விட அதிகமாக பணம் எடுப்பது ஆகும். எனவே தேவைக்கு அதிகமாக ஏடிஎம்களை பயன்படுத்துவதை தவிர்த்து டிஜிட்டல் கட்டணங்களை பயன்படுத்தலாம். அடுத்த அறிவிப்பாக பதிவு செய்யப்பட்ட தபால் விரைவு அஞ்சல் சேவையுடன் இணைக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த புதிய விதி செப்டம்பர் 1, 2025 முதல் அமல்படுத்தப்படலாம். இதன் பொருள் செப்டம்பர் 1, 2025 அன்று அல்லது அதற்கு பிறகு நீங்கள் எந்த பதிவு செய்யப்பட்ட தபாலையும் அனுப்ப விரும்பினால் அது இப்போது நேரடியாக விரைவு அஞ்சல் மூலம் அனுப்பப்படும். அடுத்த அறிவிப்பாக சில வங்கிகளில் நிலையான வைப்பு தொகை வட்டி விகிதங்கள் மாறக்கூடும். தற்போது பெரும்பாலான வங்கிகள் 6.5% முதல் 7.5% வரை வட்டி வழங்குகின்றன. செப்டம்பர் மாதத்தில் புதிய மாற்றங்கள் கொண்டு வரப்படலாம். நன்றி, வணக்கம்.